ஏ பிரியா, எனக்கு சூப் குடிக்கணும் போல இருக்கு, ஒரு சூப் போட்டு எடுத்துட்டு வா போ.
ஆ, இந்த மாமியார் கிழவி அப்பா நம்மள என்ன சொல்லுச்சு? அத்தை,
என்னடி எப்ப பாரு அத்தை நொத்தேன்னுகிட்டு இருக்க?
நான் ஊருக்கு போனோம், காசு தாங்க பஸ்ஸுக்கு.
சரி, பஸ்ஸு காசா? ஏன்டி இப்பதான் நூத்துக்கு நூறு வண்டி ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, அதுல போக வேண்டியதானா? அதை விட்டு விட்டு பஸ்ஸுக்கு காசு கேக்குற, நான் எங்க போறது? என்கிட்ட காசு இல்ல, ஃப்ரீ பஸ்ல ஏறி போயிட்டு வா. செலவை சுருக்கி செலவழிக்கணும்டி. ஓ
ஃப்ரீ பஸ்லயா போக? ஃப்ரீ பஸ்ல ம் சாப்பிட்டு வச்ச எலும்பு இந்த சூப்பா வேணும் அதுக்கு. இதை தூக்கி இதுல ஊத்து.
சூப்பு சூப்பு கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? என்னடி இவ்வளவு நேரம்? கொண்டாடி.
உங்களுக்காக ஸ்பெஷல் சூப் அத்தை.
ஐயோ பாக்குறதுக்கே நல்லா இருக்குடி.
இருக்கும் இருக்கும்.
ஏண்டி என்னைக்கும் இல்லாம சூப்பு இவ்வளவு செம்மையா இருக்கு, எப்படி?
நீங்க கடிச்சு போட்ட எலும்பு தான்.
என்னடி சொல்ற?
ஆமா, நேத்து தான் சிக்கன் எடுத்தோம்ல, அத நீங்க கடிச்சு அப்படியே நஞ்சு நஞ்சா துப்பி வச்சிருந்தீங்க.
ஆமா
அத வந்து போட்டேன். செலவை சுருக்கணும்ல.
ஏண்டி உன்கிட்ட கேட்ட மாதிரி சூப்பு.
ம், நாங்க மட்டும் செலவை சுருக்கணும், நீங்க மட்டும் ஆடம்பரமா இருக்கணுமா?